தமிழகத்திலே இருமொழி கட்டாயம். மூன்றாவது மொழி, நான்காவது மொழி, அஞ்சாவது மொழிக்கு மார்க் இல்லை. குழந்தை கத்துக்கணும். 18 வயசு முடியறக்குள்ள அந்த குழந்தைக்கு எல்லாம் கத்துக் கொடுக்கணுங்க ஐயா. இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி 5 மொழி கொள்கையை பற்றி பேசுகின்றோம். 5 மொழியை கத்துக் கொடுக்கணும். தமிழகத்திலே இதுவரை எந்த குடும்பத்துல ஒரு தலைமுறை கூட அரசு வேலை கிடைக்கவில்லையோ அவர்களுக்கு கட்டாயமாக அரசு வேலை கொடுப்போம். நீங்கள் பாரதிய ஜனதா கட்சிக்கு வாய்ப்பு கொடுக்கும் பொழுது தமிழகத்திலே இருமொழி கட்டாயம், அதுக்கு மதிப்பெண் இருக்கு. தமிழ் மொழிக்கு மதிப்பெண் போடுவாங்க, ஆங்கில மொழிக்கு மதிப்பெண் போடுவாங்க. 3 மொழி கட்டாயமாக படிக்கணும், ஆனா அதுக்கு மதிப்பெண் இல்லை. 5 மொழியை நாங்கள் கொண்டு வருகின்றோம் அரசாங்க பள்ளிகளுக்கு என்று சொன்னோம். 5 மொழி. மூன்றாவது மொழி பக்கத்து மாநிலத்து மொழியை எடுத்துக்கங்க. நான்காவது மொழி இந்தியாவில் ஏதோ ஒரு மொழி நீங்க எடுத்துக்கங்க. ஐந்தாவது மொழி ஒரு ஐரோப்பிய நாட்டுடைய மொழியோ ஒரு ஃபாரின் லாங்குவேஜ் எடுத்துக்கங்க. மூன்றாவது மொழி, நான்காவது மொழி, அஞ்சாவது மொழிக்கு மார்க் இல்லை. குழந்தை கத்துக்கணும். எப்படி பேசுறது, தண்ணி எப்படி கேட்டு வாங்கி குடிக்கிறது, ஒரு ஆட்டோ டிரைவர்கிட்ட எப்படி பேசணும், நண்பர்கிட்ட எப்படி அவர் ஒரு ரேட் சொல்லுவாரு, எப்படி புரிஞ்சுக்கிறது, ஒரு பஸ்ல எப்படி படிக்கிறது, அல்லது ஐரோப்பிய நாடுகளுக்கு போனா எப்படி பேசுறது. ஏன்னா உங்களுடைய குழந்தைகளை நாங்கள் 50 ஆண்டுகள் கழித்து எப்படி இருக்க வேண்டுமோ அதற்கு தயார் செய்கின்றோம், அதற்கு தயார் பண்றோம். 50 ஆண்டுகள் கழித்து இந்த உலகத்திலே உங்களுடைய குழந்தை ஆளுமையாக, சுந்தர் பிச்சையாக, மிகப்பெரிய ஆளுமையாக வர வேண்டும் என்றால் 18 வயசு முடியறக்குள்ள அந்த குழந்தைக்கு எல்லாம் கத்துக் கொடுக்கணுங்க ஐயா. 40 வயசுல கத்துக்க முடியாது. இதான் எங்களுடைய அடிப்படை. 2 மொழி 3 மொழிக்கே கதறிட்டு இருக்காங்க. இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி 5 மொழி கொள்கையை பற்றி பேசுகின்றோம். 5 மொழியை கத்துக் கொடுக்கணும். 2 மொழிக்கு மதிப்பெண் போடுறோம், 3 மொழியை கத்துக் கொடுக்கணும். இதாங்க ஐயா இன்னைக்கு அரசு வேலை. அரசு வேலைன்னா ஏதோ ஒரு பெரிய இது மாதிரி இருக்குங்க ஐயா. அதனால்தான் பாரதிய ஜனதா கட்சி இந்த யாத்திரையை அறிவித்திருக்கின்றோம் ஐயா. அந்த யாத்திரையை பயன்படுத்தி பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்தால் எப்படி இருக்கும் என்கின்ற ஒரு கனவு உங்களுக்கு கொடுக்கிறோம் ஐயா. பாரதிய ஜனதா கட்சி உங்களை அன்பையெல்லாம் பெற்று 2026-ல் ஆட்சிக்கு வரும் பொழுது தமிழகத்திலே இதுவரை எந்த குடும்பத்துல யாருக்கும் கூட ஒரு தலைமுறை கூட அரசு வேலை கிடைக்கவில்லையோ அவர்களுக்கு கட்டாயமாக அரசு வேலை கொடுப்போம். அண்ணா, என் குடும்பத்திலே அரசு வேலை இல்லை, அரசு வேலை இல்லை, 7 தலைமுறையாக அரசு வேலை இல்லை. ஆனால் நான் ஒரு டிகிரி படிச்சுட்டேன், உங்களுக்கு அரசு வேலையை நாங்கள் கொடுக்கின்றோம். அது உங்களுடைய உரிமை. அரசுங்கிறது ஏதோ 4 பேர் சென்னையில் உட்கார்ந்து உங்களை ஆள்பவர்கள் அரசு கிடையாது. அது சர்வாதிகாரத்தில் மக்கள் மக்களை ஆளும் பொழுது மட்டும்தான் அது அரசு. இன்னைக்கு உங்க ஊர்ல இத்தனை தலைமுறையாக அரசு வேலை இல்லாம ஒருத்தர் இருக்கிறாங்க. அந்த குடும்பத்திலே ஒரு சகோதரன் சகோதரர் டிகிரி முடிச்சுட்டாங்கன்னா முன்னுரிமை உங்களுக்கு கொடுத்து அரசு வேலை கொடுக்கும். ஐயா, இதெல்லாம் முற்றிலும் ஒரு அரசாங்கத்தை மாறுபட்ட கோணத்திலே பார்க்கின்றோம். முற்றிலும் மாறுபட்ட கோணத்தில் 50 ஆண்டுகள் கழித்து தமிழகம் எப்படி இருக்க வேண்டும் என்கின்ற கனவை நோக்கி பாரதிய ஜனதா கட்சி செல்ல ஆரம்பித்திருக்கிறது.
காரணம், நாங்க எல்லாம் மோடி அவருடைய ஸ்டூடெண்ட் ஐயா. மோடி ஐயா அவருடைய ஸ்டூடெண்ட் இங்க இருக்கிறவங்க எல்லாம். மோடி ஐயா அவருடைய மாணவர்கள் இங்கே அமர்ந்திருக்கின்றார். மோடி ஐயா அவ்வளவு செய்கிறார், அவ்வளவு யோசிக்கிறார், இந்தியாவை எப்படி அடுத்த கட்டம் எடுத்துச் செல்ல வேண்டும் என்று இப்படி தீர்மானம் செய்து எடுத்துச் சென்று கொண்டிருக்கின்றார். ஆனால் பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்தில் அதை பின்பற்றி செய்ய வேண்டிய கட்டாயமும் கடமையும் நமக்கு இருக்குங்க ஐயா. இந்த ஊழல் அரசிலிருந்து வெளியே வந்து மக்களுடைய வரிப்பணத்தை முழுமையாக உங்களுக்காக செலவு செய்து ஒரு நல்ல ஒரு எதிர்காலம், வலிமையாக ஒளிமயமாக இருக்கக்கூடிய எதிர்காலத்தை உருவாக்க வேண்டிய கடமை பாரதிய ஜனதா கட்சி இருக்கு. அதற்கு இந்த யாத்திரை தேவைப்படும் ஐயா. எல்லா இடத்துலையும் போகணும், சந்திக்கணும், உங்க குறைகளை கேட்கணும், நாங்க தெரிஞ்சுக்கணும் உங்க பிரச்சனை என்னன்னு. நாங்கள் தவறான கண்ணோட்டம் இருந்தா மாத்திக்கணும். உங்களிடம் பேசும் பொழுது ஏதோ சென்னையில ஏசியில் உங்களுக்கு வந்து பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தி ஒரு அறிக்கையை கொடுத்து அரசியல் பண்ண முடியாதுங்க ஐயா. ஃபீல்டுக்கு வரணும், ஆரணிக்கு வர வேண்டும், செய்யாருக்கு போகணும், ஒரு ஒரு சின்ன கிராமத்துக்கு ஊருக்கு போகணுங்க ஐயா. டீ கடையில பூ விற்கிற அக்காட்ட போய் பேசணும். அவருடைய கனவு என்ன, எப்படிப்பட்ட ஒரு தமிழகத்திலே வாழ வேண்டும் என்று நினைக்கின்றார்கள், அவங்க பிரச்சனை என்ன, அவங்க பயம் என்ன, அவங்க ஆதங்கம் என்ன, அவர்கள் நம்பிக்கை என்ன, அதையெல்லாம் தெரிந்து கொள்ள ஆரம்பித்தாலும் ஐயா ஒரு அரசு மக்களுடைய குரலை கேட்டு செயல்படக்கூடிய அரசாக மாறும். அதற்கு பாரதிய ஜனதா கட்சியை தயார் செய்து கொண்டிருக்கின்றோம். கடுமையான பயணம் தாங்க ஐயா, எளிதில்லை.